சேலம் மாவட்டத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் திமுக செயல் தலைவருமான மு.க. ஸ்டாலினை போலீசார் மறித்துள்ளனர். அங்கு இருக்கக்கூடிய நேரடி காட்சிகள் என்ன என்பதை நாம் தற்பொழுது பார்க்கலாம். சேலம் மாவட்டம் Konganapuram த்தில் கடந்த 2 நாட்களாகவே மிகவும் பதற்றத்துடன் காணப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கு காரணம் என்ன என்று நாம் பார்த்தோமேயானால், சேலம் மாவட்டம் Konganapuram த்தில் திமுக சார்பில் ஏரிகள் குளங்கள் தூர்வாரப்பட்டு அதற்கான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்த வண்ணம் இருந்தன. அந்த தூர்வாரப்பட்ட ஒரு இடத்தில் வண்டல் மண் அள்ளுவதற்கு தமிழக அரசு அனுமதி அளித்ததை கண்டித்து திமுகவினர் கடந்த 2 நாட்களாகவே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றைய தினம் திமுக செயல் தலைவர் மு.க. ஸ்டாலின் அந்த பகுதியை பார்வையிட வருவார் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த பகுதியில் இருந்து வண்டல் மண் அள்ளுவதற்கு அனுமதி வழங்கியதை ரத்து செய்ய வேண்டும் என்று கடந்த 2 தினங்களாக திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதனையடுத்து இன்றைய தினம் சேலம் மாவட்டம் Konganapuram த்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக செயல் தலைவருமான மு.க. ஸ்டாலின் சென்று கொண்டிருக்கையில் அவருடைய வாகனமானது போலீசாரால் மறிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கள நிலவரம் என்ன என்பதை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் நேசராஜ் இணைகிறார். அவரிடமிருந்து கூடுதல் விவரங்களை கேட்டு பெறலாம். நேசராஜ், தற்பொழுது திமுக செயல் தலைவருடைய வாகனமானது மறிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது அந்த பகுதியில் நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சிகள் என்ன நேசராஜ்?
இங்கே சேலம் மாவட்டத்தில் உள்ள குளங்களை திமுகவினர் தூர்வாரப்பட்டாங்க. இதனால சென்னையில் இருந்து இன்று காலை விமானம் மூலம் ஸ்டாலின் கோவை விமான நிலையத்துக்கு வந்தார். அதன் பின்பு அங்கிருந்து இவர் சேலம் போவதற்காக காரிலே பயணம் செய்தார். தற்போது Kaniyur சுங்கசாவடியில் போலீசார் அதிக அளவில் போடப்பட்டிருக்காங்க. இவரை இங்கு கைது செய்யப்படுவார் என கூறப்படுகிறது. ஆனால் இதுவரை கைது செய்யப்படவில்லை. தற்போது Kaniyur சுங்கசாவடியில் செயல் தலைவர் M. K. Stalin அவர்கள் இங்கு வந்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் திமுக தொண்டர்கள் ஏராளமானோர் அந்த அவருடைய காரை அவரை வருவதற்காக அவரை அழைத்துக் கொண்டு வருகின்ற காட்சியை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்பொழுது இந்த பகுதியில பாத்தீங்கன்னா இந்த இவரை கைது செய்யப்படுவார்கள் என கூறப்பட்ட நிலையில் இதுவரை கைது செய்யப்படவில்லை. ஆனால் அந்த வாகனத்தில் வந்து கொண்டிருக்கிறார். அதை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதே போல இந்த பகுதியில் வந்து காவல்துறையினர் தடுப்பு ஒன்று போட்டுள்ளார்கள். இந்த தடுப்பு மூலமாக அவர் செல்வதற்காக முயற்சி செய்கிறார். ஆனால் இங்கு வந்து என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. தற்போது அந்த வாகனத்தை இவர்கள் விடமாட்டார்கள் என காவல்துறையினர் வந்து தற்போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டு வருகிறது. அந்த வாகனத்தை அவர் விடுவதற்கு காவல்துறையினர் வந்து இங்க அதிகம் பேர் வந்து போடப்பட்டிருக்காங்க. அந்த வாகனத்தை இவர்கள் விடவில்லை. ஆகையால் பத்திரிகையாளர்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு வாக்குவாதம் நடைபெறுகிறது. அதே போல காவல்துறையினருக்கும் திமுகவினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு வருகிறது. இதே போல இந்த பகுதியில பாத்தீங்கன்னா Kaniyur சுங்கச்சாவடி முழுவதுமே வந்து காவல்துறையினர் அதிக அளவில் போடப்பட்டிருக்காங்க. தற்போது இந்த பகுதியில் அவர் கைது செய்யப்படலாம் என தெரிகிறது. ஆனால் இந்த காவல்துறையினர் அந்த ஸ்டாலின் அவருடைய வாகனத்தை இந்த சுங்கச்சாவடி வழியாக செல்வதற்கு அவர் முற்பட்டு வருகிறார். ஆனாலும் காவல்துறையினர் அந்த வாகனத்தை விடவில்லை. திமுக தொண்டர்கள் அதிக அளவு வாக்குவாதத்தில் காவல்துறையினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த Kaniyur சுங்கச்சாவடியில் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் போடப்பட்டிருக்காங்க. செயல் தலைவர் தற்போது கைது செய்யப்படலாம் என தெரிகிறது. தற்போது அந்த வாகனம், போலீஸ் வாகனம் வந்து தொண்டர்களை கைது செய்ய முற்பட்டு வருகின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் அவர்கள் கைது செய்யப்படலாம் என தெரிகிறது.
இப்போ காவல்துறையினர் வந்து அந்த ஏரியை பார்வையிடுவதற்கு திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலினுக்கு மறுப்பு தெரிவித்ததற்கான காரணம் என்ன நேசராஜ்? அது தொடர்பான தகவல்கள் இருக்கா?
குறிப்பாக இந்த சேலம் மாவட்டத்தை பொறுத்த குளங்களை வந்து திமுகவினர் தூர்வாரப்பட்டார்கள். அதனை அந்த குளங்களை பார்வையிடுவதற்காக அவர் Edappadi க்கு செல்வதாக கூறப்படுகிறது. அந்த பகுதியில் தமிழக முதல்வர் Edappadi பழனிசாமி தொகுதியான அந்த பகுதிக்கு போகக்கூடாது என்கின்ற நோக்கத்தில் தற்போது அதிமுகவினர் பல்வேறு வியூகங்களை அமைத்து வருகின்றனர். திமுகவினர் அதற்கு மாறாக நாங்கள் எப்படியும் செல்வோம் என தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் கோவை விமான நிலையத்தில் அவர் கைது செய்யப்படலாம் என தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அங்கு கைது செய்யப்படவில்லை. Kaniyur சுங்கச்சாவடியில் வைத்து அவரை கைது செய்யப்படலாம் என தெரிகிறது. தற்போது காவல்துறை வாகனம் வரிசையாக நிற்கப்பட்டு வருகிறது. வாக்குவாதம் முற்றி போய்க் கொண்டிருக்கிறது. தற்போது செயல் தலைவர் அவர்கள் பேட்டி தருவார்கள் என தெரிகிறது. காயத்ரி,
அந்த இணைப்பில் காத்திருங்கள் நேசராஜ். Konganapuram பகுதி கடந்த 2 நாட்களாகவே மிகவும் பரபரப்புடனும் பதற்றத்துடனும் காணப்படுகிறது. அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் ஏரி, குளங்கள், கண்மாய்கள் உள்ளிட்டவை தூர்வாரப்பட்டுக் கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Konganapuram பகுதியை இருக்கக்கூடிய அந்த ஏரியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தூர்வாரி அந்த இடத்தை தூர்வாரி வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த இடத்தில் இருந்து, அந்த ஏரியில் இருந்து வண்டல் மண் அள்ளுவதற்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியது. அதற்கு அடுத்தபடியாக வண்டல் மண் எடுக்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருவதை கண்டித்து கடந்த 2 தினங்களாகவே திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் நேற்று முன்தினம் அவர்கள் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையானது என்னவென்று பார்த்தோமேயானால், 27ஆம் தேதி, அதாவது இன்றைய தினம் திமுக செயல் தலைவர் M. K. Stalin அந்த இடத்தை பார்வையிடுவதற்கு வருகிறார். அது மட்டுமின்றி தாங்கள் தூர்வாரி இருக்கக்கூடிய அந்த ஏரியில் இருந்து வண்டல் மண் அள்ளுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதை ரத்து செய்ய வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினர் கோரிக்கை விடுத்திருந்தனர். கடந்த 2 நாட்களாகவே போராட்டத்தில் ஈடுபட்டு வருபவர்களை கலைந்து செல்வதற்காக காவல்துறையினர் தொடர்ந்து பேச்சுவார்த்தையும் நடத்தி வந்த ஒரு சூழ்நிலை அந்த பகுதியில் காணப்பட்டது. இதனையடுத்து இன்றைய தினம் அந்த ஏரியை பார்வையிடுவதற்காக திமுக செயல் தலைவர் M. K. Stalin அந்த இடத்திற்கு வருகை தருவதற்காக வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது அவருக்கு ஏரியை பார்வையிடுவதற்கான அந்த அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய வாகனம் போலீசாரால் மறிக்கப்பட்டிருக்கிறது. இதனிடையே திராவிட முன்னேற்ற கழகத்தினர் போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். முக்கிய சாலையாக பார்க்கப்படக்கூடிய அந்த இடத்தில் தொடர்ந்து திமுகவினர் நடத்தி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த போராட்டத்தினால் ஒரு சுமூகமான சூழலை ஏற்படுத்துவதற்காகவும் தள்ளுமுள்ளை தவிர்ப்பதற்காகவும் அங்கு காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். போக்குவரத்தும் மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏராளமான திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அந்த பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களுடைய செயல் தலைவர் M. K. Stalin அவர்களுக்கு ஏரியை பார்வையிட அனுமதி வழங்க வேண்டும் என்று அவர்களுடைய முழக்கமானது அந்த இடத்தில் காணப்படுகிறது. அது மட்டுமின்றி அவர்களிடையே இருக்கக்கூடிய அந்த இரு தரப்பினருக்கும், அதிமுகவினர் திமுகவினரிடையே இருதரப்பினருக்கும் ஒரு சுமூகமான சூழலை ஏற்படுத்துவதற்காகவும் பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் தவிர்ப்பதற்காகவும் காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த இடத்தில் தொடர்ந்து பேச்சுவார்த்தை ஒருபுறம் நடந்து கொண்டு வந்தாலும் M. K. Stalin அவர்கள் அந்த ஏரியை பார்வையிடுவதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இதனிடையே கைது செய்யப்படலாம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களும் எதிர்பார்க்கப்படக்கூடிய இந்த சூழ்நிலையில் இருக்கிறது. கடந்த 2 நாட்களாகவே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தும் ஒரு நிகழ்வாக இது காணப்படுமேயானால் Konganapuram ஒன்றிய தலைவர் இது தொடர்பாக கண்டனம் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஒரு பதற்றமான சூழ்நிலையாகவே காணப்பட்டு வருகிறது. அவருடைய வாகனம் மறிக்கப்பட்டிருக்கிறது. வாகனத்துக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், ஏரியை பார்வையிட அனுமதிக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்திருந்தாலும் அவருக்கான அந்த ஏரியை பார்வையிடுவதற்கான அந்த அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கிறது.
அந்த ஏரியானது சேலம் மாவட்டம் Konganapuram பகுதியில் இருக்கக்கூடிய கச்சராயன்குட்டை ஏரியானது. அந்த ஏரியை திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தூர்வாரும் பணியில் ஈடுபட்டு சீரமைத்திருக்கிறார்கள். அந்த ஏரியை இன்றைய தினம் பார்வையிடுவதற்காக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் திமுக செயல் தலைவருமான M. K. Stalin பார்வையிடுவதற்காக வருகை தரக்கூடிய இந்த சூழ்நிலையில் அவர் அந்த ஏரியை பார்வையிடுவதற்கு மறுப்பு தெரிவித்து திராவிட முன்னேற்ற கழகத்தினர் ஏராளமானோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த ஒரு பிரச்சனையானது கடந்த 2 நாட்களாகவே தொடர்கதையாகி நடைபெற்று வருகிறது. நேற்றைய தினமும் அந்த நெடுஞ்சாலைகளில் போராட்டம் நடைபெற்றது. அந்த ஏரியை ஒட்டி தமிழக அரசானது அந்த பகுதியில், குறிப்பாக அந்த ஏரியில் இருந்து வண்டல் மண் அள்ளுவதற்கு அனுமதி வழங்கியதை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒன்றே பிரதான கோரிக்கையாக திமுகவினர் முன்வைத்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பொக்லைன் இயந்திரத்தை பயன்படுத்தி வண்டல் மண் எடுக்கும் பணியை மாநில அரசு வழங்கியிருக்கிறது. குறிப்பாக அதற்கான அந்த அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என்பதே அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அந்த ஏரியை பார்வையிடுவதற்காக, சீரமைக்கப்பட்ட ஏரியை பார்வையிடுவதற்காக திமுக செயல் தலைவர் M. K. Stalin அந்த பகுதிக்கு வருவதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருக்கான அந்த அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்ற ஒரு காரணமும் அந்த பகுதியில் தொடர்ந்து நிலவி வருகிறது. நேசராஜ், தொடர்ந்து அந்த பகுதியில் பதற்றம் நம்மால் பார்க்க முடிகிறது. ஏராளமான திராவிட முன்னேற்ற கழகத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள், முழக்கங்களை எழுப்பிக் கொண்டு வருகிறார்கள். ஒரு பக்கம் காவல்துறையினரும் ஏராளமானோர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். எவ்வாறாக காட்சியளிக்கிறது அந்த பகுதி நேசராஜ்?
இந்த சுங்கச்சாவடியில பொறுத்த வரைக்கும் ஒரு புறம் வந்து வாகனத்தை வந்து அவங்க திமுக தொண்டர்கள் மறித்தார்கள். தற்பொழுது அங்கிருந்து திருப்பூரிலிருந்து கோவை செல்லும் அனைத்து வாகனங்களும் மறிக்கப்படும் என அந்த பகுதியிலும் தற்போது திமுக தொண்டர்கள் வந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். செயல் தலைவர் M. K. Stalin அவருடைய கார் முன்பு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். அவர் இந்த வழியாக செல்லக்கூடாது என வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வாகனத்தை சுற்றியும் திமுக தொண்டர்கள் அதிக அளவில் உள்ளனர். இதனையடுத்து அவர்கள் செல்வார்கள் என தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் அவர் கைது செய்யப்படலாம் என கூறப்படுகிறது. இந்த சுங்கச்சாவடியில வந்து கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்காங்க. போர்க்களம் போல காட்சி அளித்தாலும் இன்னும் சற்று நேரத்தில் அவர் கைது செய்யப்படலாம் என கூறப்படுகிறது. இருந்தாலும் போலீசார் வந்து அந்த திமுக தொண்டர்களை சமாதானப்படுத்தி வருகின்றனர். ஆகவே ஸ்டாலின் அவர்கள் காரிலே உட்கார்ந்து கொண்டு நடப்பதை எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறார். ஆனால் இதுவரை பேட்டி தரவில்லை. இவர் தொண்டர்கள் என்ன முழக்கமிட்டார்களோ அதையே அவர்கள் செய்யுங்கள் என தெரிவித்த நிலையில் அவர் உள்ளே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் இங்கு என்ன கைது செய்யப்படலாம் என தெரிகிறது. கிட்டத்தட்ட ஒரு 700க்கும் மேற்பட்ட திமுக தொண்டர்கள் இந்த பகுதியில குவிஞ்சிருக்காங்க. அதுக்கு அவர்கள் அனைவரும் கைது செய்யப்படலாம் என கூறப்படுகிறது.
போக்குவரத்து அந்த பகுதியில் எவ்வாறாக காட்சியளிக்கிறது? என இந்த ஏகப்பட்ட திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அந்த பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த ஒரு முக்கிய சாலையாக பார்க்கப்படுகிறது. போக்குவரத்து மாற்றம் ஏதேனும் செய்யப்பட்டிருக்கிறதா? அது தொடர்பான தகவல்கள்.
தற்போது போக்குவரத்து பாதிப்புன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர்ல இருந்து சேலம், திருப்பூர், சென்னையிலிருந்து வர்ற வண்டி அனைத்து வாகனங்களும் இன்னும் ஒரு அரை மணி நேரம் இதே நிலை நீடித்தால் பல்வேறு போக்குவரத்து பாதிப்புகள் ஏற்படும். இது முக்கியமான சாலை. அந்த திமுக தொண்டர்கள் அனைவரையும் அழைத்துக் கொண்டு இந்த சாலைக்கு வாருங்கள், இங்கே உட்கார்ந்து விடலாம் என கூறி வருகின்றனர். ஆனால் அந்த பகுதியில் காவல்துறையினர் செயல் தலைவருடன் வாகனம் முன்பு நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதே போல திமுக தொண்டர்கள் அதிக அளவு அந்த போலீஸ் வாகனம் முன்பும் செயல் தலைவர் வாகனம் முன்பும் நின்று கொண்டிருக்கின்றனர். இன்னும் 10 நிமிடங்களில் அவர்களுடைய பேச்சுவார்த்தையை பொறுத்தே அவர் கைது செய்யப்படலாம் என கூறப்படுகிறது. தற்போது இந்த பகுதியில் வந்து போக்குவரத்து ஸ்தம்பித்துள்ளது. இன்னும் அரை மணி நேரம் கழித்து இந்த போக்குவரத்து பாதிப்பு முழுவதுமாக இருக்கிறது. குறிப்பாக கோவைக்கு வரும் அனைத்து வாகனங்களும் அங்கே நிறுத்தப்பட்டுள்ளதால் போக்குவரத்து நிச்சயமாக பாதிக்கப்படும். காயத்ரி, இதற்கு புறவழிச்சாலை எதுவும் இல்லை. இதுதான் முக்கியமான சாலை. கோவையிலிருந்து சென்னை வரை செல்லும் முக்கிய சாலை. அதே போல சென்னையில் இருந்து இந்த சுங்கம் சாவடி வழியாகத்தான் கோவைக்கு செல்ல முடியும். காவல்துறையினர் பல்வேறு பேருந்துகளையும் காவல்துறை வாகனங்களையும் வரிசையாக நிறுத்தி வைத்துள்ளனர். அந்த வாகனங்களில் இவர்கள் கைது செய்யப்படலாம் என தெரிகிறது.
காவல்துறை அதிகாரிகள் சார்பில் திமுக செயல் தலைவர் மு.க. ஸ்டாலினிடமோ அல்லது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கட்சி தொண்டர்களிடமோ பேச்சுவார்த்தை நடைபெற்றதா கலைந்து செல்வதற்காக? அது தொடர்பான தகவல்கள் நேசராஜ்.
தற்போது திருப்பூர் மாவட்ட எஸ்பி உமா அவங்க வந்து சிறிது தள்ளி நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. ஆனால் ஆய்வாளர்கள் மற்றும் எஸ்ஐ அவர்கள் மூலமே அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். ஆனால் செயல் தலைவர் யாரிடமும் பேசவில்லை. இருந்தாலும் திமுக தொண்டர்களை பொறுத்தவரை நாங்கள் இங்கே மறியல் செய்வோம் என தெரிவித்து ஒரு வாகனத்தின் முன்பு நின்று கோஷங்களையும் விட்டு செல்கின்றனர். தற்போது இந்த பகுதி முழுவதுமே வந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் ஒரு 10 நிமிடத்தில் வந்து இவர்கள் கைது செய்யப்படலாமா என்பது தெரிகிறது. காயத்ரி.